இந்த மேடை பேச்சோட இந்த ஃபார்மேட்டியை நான் மறந்துட்டேன் சாரி வெரி சாரி நம்ம கட்சியினுடைய முதல் மாநாட்டிற்கு என்னுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களே பொருளாளர் திரு வெங்கட்ராமன் அவர்களே இணை கொள்கை பரப்பு செயலாளர் திருமதி தாகிரா அவர்களே தலைமை நிலைய செயலாளர் திரு ராஜசேகர் அவர்களே ஆமா எதுக்கு இந்த அவர்களே அவர்களே இவர்களே எல்லாம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு அடிப்படை கொள்கையை அறிவிச்சிட்டு அவங்க இவங்க எதுக்கு பிரிச்சு பார்க்கணும் மேடையில் இருந்தாலும் சரி மேடைக்கு முன்னாடி இருந்தாலும் சரி இந்த நான் நீ நாங்க நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது நாம இங்க யாரு மேல யாரு கீழ அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்ல நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் நம்ம எல்லாருமே சமம் தான் அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் விகடன் குழும நிறுவன தலைவர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் திரு ஆனந்த் டெல்டூடே அவர்கள் நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு சந்துரு அவர்கள் திரு ஆதவர் அவர்கள் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகள் தோழா தோழிகள் உங்க எல்லாரும் கூடவும் இவங்க எல்லாரும் கூடவும் இந்த ஸ்டேஜில் நானும் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு